வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் அறுபது புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. சுதந்திர தின அருங்காட்சியகம் அமைப்பதற்கு சுதந்திர காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை மக்கள் அளிக்கலாம் என்று மாநில அரசு கூறியுள்ளது. சமுதாய வளர்ச்சிக்கு சிறப்பாக சேவையாற்றும் இளைஞர்களின் பணியை அங்கீகரிக்கும் வகையில் அளிக்கப்படும் முதலமைச்சர் மாநில இளைஞர் விருதுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் அறுபது புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ள எண்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்று முடிந்ததாக கூறியுள்ளது. கடும் வெப்பநிலைக்கு இடையே வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்ததாக ஆணையம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக திரிபுரா மாநிலத்தில் எழுபத்தி எட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளும், குறைந்தபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்து மூன்று புள்ளி ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. ராஜஸ்தான் மற்றும் சத்தீஸ்கரில் எழுபத்து மூன்று சதவீதமும், அசாமில் எழுபது புள்ளி ஆறு எட்டு சதவீதமும், கேரளாவில் எழுபது புள்ளி இரண்டு இரண்டு சதவீதமும், கர்நாடகாவில் அறுபத்து நான்கு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதமும், மத்திய பிரதேசத்தில் ஐம்பத்து எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதமும், மகாராஷ்டிராவில் ஐம்பத்து மூன்று புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகளும், ஜம்மு காஷ்மீரில் எழுபத்து ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்று சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு, கேரளா, ராஜஸ்தான், திரிபுரா, சிக்கிம், மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்களிலும், புதுச்சேரி, லட்சத்தீவு மற்றும் அந்தமான் நிக்கோபார் ஆகிய யூனியன் பிரதேசங்களிலும் மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்துள்ளன. இதற்கிடையே ஐந்தாம் கட்டமாக அடுத்த மாதம் இருபதாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நாற்பத்து ஒன்பது தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு, மகாராஷ்டிராவில் பதிமூன்று, மேற்கு வங்கத்தில் ஏழு, ஒடிசா மற்றும் பீகாரில் தலா ஐந்து, ஜார்க்கண்டில் மூன்று தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதியிலும் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் நான்காம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு மீதான பரிசீலனை நேற்று நடைபெற்றது. வேட்பு மனுவை திரும்பப் பெற நாளை மறுநாள் கடைசி நாளாகும். மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள தொன்னூற்று நான்கு தொகுதிகளில் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. பன்னிரண்டு மாநிலங்களில் இத்தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி, காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, திரிணாமுல் காங்கிரஸ் தலைவரும் மேற்குவங்க முதலமைச்சருமான செல்வி மம்தா பானர்ஜி உள்ளிட்ட தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். அடுத்த மாதம் ஏழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
சுதந்திரப் போராட்டத்தில் தமிழகத்தின் தியாகத்தையும் பங்களிப்பையும் போற்றும் வகையில் சென்னை மெரினா கடற்கரை எதிரே அமைந்துள்ள ஹுமாயூன் மஹால் கட்டிடத்தில் சுதந்திர தின அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக பொதுமக்கள் தங்களிடமுள்ள சுதந்திர போராட்டம் குறித்த பழங்கால ஆவணங்கள், கையெழுத்து பிரதிகள், செய்தித்தாள்கள், சிறை வில்லைகள், ராட்டைகள், பட்டயங்கள், ஐ என் ஏ சீருடைகள், அஞ்சல் தலைகள் மற்றும் ரூபாய் நோட்டுகளை நன்கொடையாக அளிக்கலாம் என்று மாநில அருங்காட்சியகங்கள் துறை அறிவித்துள்ளது. இந்த அரிய பொருட்களை சென்னை அல்லது இருபத்தி மூன்று மாவட்ட அருங்காட்சியகங்களுக்கு பொதுமக்கள் நேரடியாக சென்று வழங்கலாம் என்று கூறியுள்ளது. அவ்வாறு வழங்கப்படும் பொருட்களுக்கு ஒப்புகை கடிதம், பாராட்டு சான்றிதழ் ஆகியவை அளிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த அரிய பொருட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படும் போது அதை வழங்கியவர்களின் பெயர்களும் இடம்பெறும் என்று மாநில அருங்காட்சியகங்கள் துறை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சமுதாய வளர்ச்சிக்கு சிறப்பாக சேவையாற்றும் இளைஞர்களின் பணியை அங்கீகரிக்கும் வகையில் அளிக்கப்படும் முதலமைச்சர் மாநில இளைஞர் விருதுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. பதினைந்து வயது முதல் முப்பத்தைந்து வயதுடையவர்கள் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இந்த ஆண்டு மார்ச் மாதம் வரை மேற்கொண்ட சேவைகளை குறிப்பிட்டு விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் W W W dot S D A T dot T N dot gov dot in என்ற இணையதளத்தின் மூலம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. மத்திய மாநில அரசுகள், பொதுத்துறை நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் பணியாற்றுவோர் இவ்விருதுக்கு விண்ணப்பிக்க இயலாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யப்படும் மூன்று ஆண்கள் மற்றும் மூன்று பெண்களுக்கு இந்த ஆண்டு சுதந்திர தின விழாவில் இவ்விருது வழங்கப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் நேற்று நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் பாதுகாப்புத்துறை செயலாளர் திரு கிரிதர் அரமனே பங்கேற்றார். ஐநா சபையில் சர்வதேச தீவிரவாதம் குறித்த மாநாடு நடத்தப்பட வேண்டும் என்ற இந்தியாவின் பரிந்துரையை அவர் நினைவுபடுத்தினார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி என்ற இந்தியாவின் கருத்தை அவர் சுட்டிக்காட்டினார். அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை பராமரிப்பதில் இந்தியாவின் உறுதியான அர்ப்பணிப்பை பாதுகாப்புத்துறை செயலாளர் திரு கிரிதர் அரமானே வலியுறுத்தினார். பன்னிரண்டாம் வகுப்பிற்கு பிந்தைய படிப்பு குறித்த உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி கரூரில் நடைபெற்றது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் கரூர் காந்தி கிராமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். கல்விக் கடன் பெறுவது, உயர்கல்வி படிப்பை தேர்ந்தெடுப்பது போன்ற தகவல்கள் இந்நிகழ்ச்சியில் விளக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் கோழி, வாத்து மற்றும் காடை இறைச்சிக் கடைகளில் நன்கு சமைத்த இறைச்சிகளை விற்பனை செய்ய வேண்டும் என்றும் நோயுற்றது போன்ற அறிகுறிகள் உள்ளிட்டவற்றை இறைச்சிக்காக பயன்படுத்தக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா அறிவுறுத்தியுள்ளார். இறைச்சிக் கடைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் மருத்துவ சான்று பெற்றிருக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். பொதுமக்கள் உணவுப் பொருட்கள் சம்பந்தமான புகார்களை ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு இரண்டு மூன்று இரண்டு இரண்டு என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் ஃபுட் சேஃப்டி கன்சியூமர் செயலி வாயிலாகவும் அளிக்கலாம் என்று நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணிகள் காரணமாக விழுப்புரத்திலிருந்து மாலை மணி ஐந்து முப்பதுக்கு திருப்பதிக்கு இயக்கப்படும் ரயில் சேவை இன்று முதல் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து மாலை மூன்று மணிக்கு திருப்பதிக்கு இயக்கப்படும் ரயில் சேவை திருச்சானூர் திருப்பதி இடையே இன்று முதல் அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை ரத்து செய்யப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் திருப்பதி காட்பாடி இடையேயான ரயில் சேவை நாளை முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். பெருநிறுவனங்கள் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கேட்டுக் கொண்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் பாரமுல்லா மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் தீவிரவாதிகள் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே கோவில் திருவிழாவில் எருதுவிடும் விழா நடைபெற்றது. திருச்சி அருகே நேரிட்ட சாலை விபத்தில் காரில் பயணம் செய்த சென்னையைச் சேர்ந்த இரண்டு பேர் உயிரிழந்தனர், இரண்டு பேர் காயமடைந்தனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் கடற்கரையில் தடை செய்யப்பட்ட தலைவால் சங்கை விற்பனைக்கு வைத்திருந்த இரண்டு பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். சென்னை விமான நிலைய கழிவறை மற்றும் குப்பை தொட்டிக்குள் மறைத்து வைத்திருந்த தொன்னூறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கக் கட்டிகளை தூய்மைப் பணியாளர்கள் கண்டெடுத்து சுங்கத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். தீ விபத்தின் போது நோயாளிகளை மீட்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்தி. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணியை வென்றது. கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்புக்கு இருநூற்று அறுபத்து ஒரு ரன் எடுத்தது. சால்ட் எழுபத்தைந்து ரன்னும் சுனில் நரேன் எழுபத்து ஒரு ரன்னும் எடுத்தனர். இருநூற்று அறுபத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பஞ்சாப் அணி பதினெட்டு புள்ளி நான்கு ஓவரில் இரண்டு விக்கெட்டை இழந்து இலக்கை எட்டியது. அந்த அணியின் பாஸ்டோ நாற்பத்தி எட்டு பந்துகளில் நூற்று எட்டு ரன்னுடனும் சஷாங்க் சிங் இருபத்தி எட்டு பந்துகளில் அறுபத்தி எட்டு ரன்னும் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். பிரப்சிம்ரன் சிங் இருபது பந்துகளில் ஐம்பத்து நான்கு ரன் எடுத்தார். இந்த வெற்றியின் மூலம் டுவெண்டி டுவெண்டி போட்டி வரலாற்றில் அதிகபட்ச ரன் இலக்கை சேஸ் செய்த அணி என்ற பெருமையை பஞ்சாப் அணி பெற்றது. அத்துடன் நேற்றைய ஆட்டத்தில் அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டு சிக்சர்கள் அடிக்கப்பட்டதும் டுவெண்டி டுவெண்டி போட்டியில் ஒரு சாதனையாகும். தில்லியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி அணி மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. லக்னோவில் இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்கும் மற்றொரு போட்டியில் லக்னோ ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு இரண்டாம் கட்டமாக நேற்று நடைபெற்ற தேர்தலில் அறுபது புள்ளி ஒன்பது ஆறு சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் விறுவிறுப்படைந்துள்ளது. சுதந்திர தின அருங்காட்சியகம் அமைப்பதற்கு சுதந்திர காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை மக்கள் அளிக்கலாம் என்று மாநில அரசு கூறியுள்ளது. சமுதாய வளர்ச்சிக்கு சிறப்பாக சேவையாற்றும் இளைஞர்களின் பணியை அங்கீகரிக்கும் வகையில் அளிக்கப்படும் முதலமைச்சர் மாநில இளைஞர் விருதுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாக மாநில அரசு அறிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் பஞ்சாப் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணியை வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.